ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரஞ்சிதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பதறிக்கிட்டு வந்து வர்றாங்க ராஜேஸ்வரி. ராஜேஸ்வரி வந்து எதுக்காக வந்து பதறிக்கிட்டு வந்து வருவாங்க? அவள் உயிரோடு இருந்தால் என்ன, உயிரோடு இல்லைன்னா என்ன, அவள் செத்து போயிட்டு இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வாக்குமூலம் வந்து கொடுத்துட்டு வந்து செத்து போயிருந்தால் தான் வந்து நமக்கு வந்து பிரச்சனை. அது முதல்ல வந்து நம்ம வந்து தெளிவுபடுத்திக்கணும் அப்படின்றதுக்காக வந்து பரபரப்பாக வந்து வராங்க. எப்படா இந்த விஷயம் வந்து யார் மூலிமா வந்து லீக் ஆச்சு, எப்படி வந்து லீக் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் வந்து உண்டாகும். அப்படி தான் வந்து எனக்கும் வந்து டவுட் வந்து உண்டாச்சு. அப்போது இந்த கேங்லேயே வந்து ஏதோ ஒரு ஆடு வந்து இருக்குது அப்படின்றது வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சுங்க. ஒரு வேளை வந்து நம்ம ரஞ்சிதாவே வந்து ஜூஸ் குடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து தனியாக வந்து ஒரு ஃபோன் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த ஃபோன் கால் மூலிமா வந்து அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நான் ராஜேஸ்வரிக்கு வந்து கொடுத்துட்டு இந்த ரஞ்சிதா வந்து ஏதாச்சும் வந்து பண்ணியிருப்பாங்களா அப்படின்றதும் வந்து எனக்குள்ள ஒரு டவுட்டு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ரஞ்சிதா வந்து கேடி பில்லா கில்லாடிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து அரவிந்த் வந்து பணக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததும் அரவிந்த் கூட வந்து ஜோடி சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது எந்த சைடு வந்து பணம் வந்து கொடுக்குறாங்களோ அந்த சைடு வந்து போயிடலாம் அப்படின்றது தான் வந்து ரஞ்சிதாவுடைய கேம் பிளானு. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்தது வந்து நம்ம ரஞ்சிதாவாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இவன் திடீர்னு வந்து மல்லி பக்கம் இருந்தவன் இவன் திடீர்னு வந்து நம்ம பக்கம் வந்து வரான்னா ஏதோ வந்து ஒரு விஷயத்துக்காக தான் இவன் வந்து வரான். அவனை வந்து சீக்கிரமாக வந்து சாதாரணமாக நம்ம வந்து எடை போட்டுறக்கூடாது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து உஷாராக தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி வந்து ரஞ்சிதாவுக்கு வந்து ஏற்கனவே வந்து சொல்லியிருப்பாங்க போல். அதனால தான் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சு அவங்க வந்து சைக்காலஜிஸ்ட்டுக்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போகும்போது வந்து எப்படி வந்து கரெக்டாக வந்து போலீஸோடு வந்து கையும் காலமாக வந்து மாட்டிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் அந்த இடத்துல வந்து போலீஸோடு வந்து நிற்கிறாங்கன்னா எப்படி வந்து நமக்கு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சு பாருங்களேன். எவ்வளோ பெரிய ட்விஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க ராஜேஸ்வரின்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்க்காத விஷயத்த வந்து பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம நர்ஸாக வந்து மல்லி வந்து இருக்காங்க. ராஜேஸ்வரியும் போலீஸும் வந்து என்ட்ரி வந்து கொடுக்கும்போது அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. அந்த வாக்குமூலம் வந்து கொடுத்ததை நீங்கள் வந்து சாட்சி சொன்னது வந்து பொய்யான சாட்சியாமே, அதை பற்றி நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது ஒரு வேளை வந்து உண்மைகள் எல்லாத்தையுமே வந்து சொல்லியிருப்பாங்களே, இதெல்லாம் வந்து எங்களுடைய ராஜிமாவும் அதுக்கப்புறம் கதிரேசன் நிஷா இவங்க வந்து ஃபோர்ஸ் பண்ணதுனால தான் வந்து நான் வந்து விஜய் மாமா மேலே வந்து தப்பான ஒரு குற்றச்சாட்டை வந்து சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையெல்லாம் வந்து வெளியே வந்து சொல்லியிருப்பாங்களா, இல்லை வந்து சொல்கிறதுக்கு முன்னாடியே வந்து கரெக்டாக வந்து ராஜேஸ்வரியும் போலீஸும் வந்து உள்ளே வந்து என்ட்ரி கொடுத்துட்டாங்களா என்னன்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சாக்கணும். இப்போது என்னுடைய அக்கா பொண்ணு இவங்க வந்து என்னுடைய தங்கச்சி பொண்ணு இவங்க வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்காக வந்து வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேவசேனா வந்து கேள்வி கேட்டாலேயும் வந்து ஒரு ஆபத்தில் வந்து போய் முடிஞ்சிடும். அதுக்கு வந்து தேவசேனா இருந்துட்டு நான் வந்து ஏதோ வந்து மனதாபிமானத்தில் வந்து இந்த பொண்ணை வந்து காப்பாற்றுறதுக்காக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு வந்து இவங்கக்கிட்ட தான் வந்து கூட்டிகிட்டு வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய கேள்விகள் வந்து இருக்குது. ஆனால் இருந்தாலே அந்த இடத்துல வந்து எப்படி அந்த கேள்விகள்லாம் வந்து தாண்டி அவங்க வந்து பதில் சொல்ல போகிறாங்க அப்படின்றது தான் வந்து நமக்கு வந்து ஒரு கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் எப்படியுமே வந்து கண்டிப்பாக நம்ம மல்லி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா மல்லியை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் வந்துருக்கு. ஏன்னா வந்து வக்கீலை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மி தான். அவங்களுக்கு வந்து சட்டம் எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது ஆதாரத்தை வந்து வாங்கணும் அப்படின்றபோது வந்து எங்களுக்கு வந்து இது ஒரு வகையான வழி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து சொல்லலாம், பேசலாம், ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. ஆனால் சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சம்மதத்தோடு வந்து அவங்க வந்து கூட்டிகிட்டு வரல. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு கேஸாக கூட மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி கேஸாக மாறுச்சுன்னா யார் மேலே வந்து கேஸ் வந்து போடுவாங்க? மல்லி மேலேயா இல்லை வந்து தேவசேனா மேலேயா, யார் மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் வந்து அரவிந்தும் ரஞ்சிதாவும் வந்து ஒன்றா சேருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.